நடிகர் சரத்குமாரின் மகளும் நடிகையுமான வரலட்சுமி மலையாள தயாரிப்பாளரை திட்டி ட்விட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்கிறது திரையுலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமுத்திரக்கனி இயக்கத்தில் தமிழில் வெளிவந்த அப்பா திரைப்படத்தை மலையாள ரீமேக்காக ஆகாஷ மிட்டாய் படத்தின் பூஜையும் படப்பிடிப்பும் சில நாட்களுக்கு முன்பு எர்ணாகுளத்தில் ஆரம்பமாச்சு. அந்த படத்தில் நடிக்கும் ஜெயராம், வரலட்சுமி ஆகியோர் படத்தின் பூஜையில் கலந்து கொண்டார்கள். வரலட்சுமியும் பூஜையில் கலந்து கொண்ட புகைப்படங்களை பகிர்ந்து கொண்டு மீண்டும் மலையாளத்தில் நடிப்பது குறித்து அவர் மகிழ்ச்சி தெரிவித்திருந்தார். ஆனா ஒரே நாளில் தயாரிப்பாளர் மீது குற்றம் சாட்டி அந்த படத்திலிருந்தே வெளிவந்துட்டாங்க வரலட்சுமி. இதற்கான காரணம் தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து வரலட்சுமிக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனைகள் ஏற்க முடியாதது என வரலட்சுமி தெரிவித்திருந்தார். ஆனா தயாரிப்பாளர் தரப்பில் வரலட்சுமி அந்த கதாபாத்திரத்திற்கு பொருத்தமானவர் இல்லை, அதனால் அவரை நீக்கிவிட்டோம் என சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே இன்று காலை ட்விட்டரில் தயாரிப்பாளரை குறித்து வரலட்சுமி கடுமையான வார்த்தைகளுடன் ஒரு பதிவை இட்டுள்ளார். அதில், என்னுடைய முடிவிற்கு ஆதரவளித்த சமுத்திரக்கனி சார், ஜெயராம் சார் ஆகியோருக்கு நன்றி. ஆணாதிக்கம் கொண்ட பண்பில்லாத தயாரிப்பாளர்களுடன் என்னால் பணிபுரிய முடியாது. பெண்களை மதியுங்கள் என கோபமாக பதிவிட்டுள்ளார் வரலட்சுமி. பத்து நாட்களுக்கு முன்னாடி தான் சேவ் சக்தி என்ற பெண்களுக்கு ஆதரவான அமைப்பை வரலட்சுமி தொடங்கினாங்க. ஆனா அதுக்குள்ளாகவே அவங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.